Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி தட்டாம்பயிறு வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தட்டாம்பயிரில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி, நார்ச்சத்து, புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊட்டச்சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குங்க. இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது வெயிட் லாஸும் ரொம்பவே குறையும், எலும்பு ஸ்ட்ராங் ஆகுறதுக்கும் ஹார்ட்டை வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்குமே இந்த தட்டாம்பயிறு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இதை அடிக்கடி சாப்பிடும்போது சர்க்கரையோட அளவை நல்லாவே கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள இந்த தட்டாம்பயிரை, அதாவது சென்னை சைடெல்லாம் காராமணி பயிறுன்னு சொல்லுவாங்க, இதை வச்சு ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தான் நம்ம ஊர் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா வெள்ளை காராமணி, சிகப்பு காராமணின்னு ரெண்டு விதமான பயிர் இருக்குது. எந்த பயிர் எடுத்துக்கிட்டனாலும் பயிரை முதல்ல நல்லா கழுவிட்டு ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது பயிர் வந்து ஒரு 8 மணி நேரமாவது ஊறி வரணும். அப்போ தான் டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இதை வந்து நீங்கள் முளை கட்டிட்டு கூட யூஸ் பண்ணலாம், இன்னுமே சத்தானது. நான் முத நாள் நைட்டே பயிரை வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பயிரை மட்டும் குக்கரில் சேர்த்துக்கலாம். பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட பயிருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்திங்கன்னா போதும். பயிர் வந்து நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்து வந்துடும். ரொம்ப விசில் வச்சிட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். இப்போ கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு 1 2 இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட 3 தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு தக்காளியை நல்லா பரட்டி விட்டுடலாம். தக்காளியை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளியை கரண்டி வச்சு லைட்டாக பரட்டி விட்டிங்கனாலே போதும், நல்லா மசிஞ்சு வந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கணும். இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா பொடி சேர்த்துடலாம். இதுக்கு வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு பொடி இல்லாத பட்சத்தில் 1 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே நல்லா பரட்டி விட்டுடலாம். கலர கலர எண்ணெய் வந்து லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஒரு அரை எலுமிச்சப்பழம் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். அதை வந்து கரைச்சிக்கலாம். புளி வந்து நீங்கள் ஊற வைக்காத பட்சத்தில் ஒரு அரை டம்ளர் அளவு சுடு தண்ணியில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா புளி வந்து சட்டுன்னு ஊறி வந்துடும். புளியை நல்லா கரைச்சிட்டு அந்த சக்கையெல்லாம் இல்லாமல் வெறும் புளி தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம பயிறு வேக வச்சதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். குக்கரில் நல்லாவே விசில் போயிடுச்சு. ஒரு 2 விசில் தாங்க வச்சேன். பயிர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா பூ மாதிரி வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பயிர் வந்து குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சாதான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரும். கையில் எடுத்து லைட்டாக நசுக்கி பார்க்கும்போதே நல்லா பூ மாதிரி நசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அதோட தண்ணியோட அளவும் பாருங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இல்லை, கரெக்டான அளவு இருக்குது. இப்போ குழம்பு நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சுருக்கிற பயிரை சேர்த்துக்கலாம். பயிர் வேக வைக்கிறதுக்கு மீதம் இருந்த தண்ணியுமே வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் குழம்போட சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. தண்ணியோடு சேர்த்து செய்யும்போது குழம்போட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பயிர் ஆல்ரெடி வெந்ததுனால ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தாலே போதுமானது. இது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம இதுக்குரிய தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4-5 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சு எண்ணெய்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வாசம் வர்ற மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதி விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆல்ரெடி குழம்பு வந்து ஒரு கொதி விட்டுடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஜஸ்ட்டு ஒரு கொதி வச்சு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் அருமையான ஒரு தட்டாம்பயிறு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், குழம்போட கிரேவி இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆற ஆற இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்துடும். ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. மேற்கொண்டு வேணும்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து இறக்கிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான குழம்பும் கூட.
இந்த டேஸ்டான தட்டாம்பயிறு புளிக்குழம்பை வாரத்தில் ஒரு முறையாவது வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் செய்து கொடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த டேஸ்டான குழம்பு ரெசிப்பியை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.